அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஆத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மறுமை வெற்றிக்கு இறையச்சமே பிரதானம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய அமல்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு இறையச்சம் என்பது, இறைவனை அஞ்சி வாழ்வது என்பது அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல், அவனுடைய அந்த எண்ணம் இல்லாமல், அவனுக்காக என்ற அந்த தூய்மையான எண்ணம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்கமும் எந்த ஒரு இபாதத்தும் அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்ப நம்ம எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், இது நமக்கு வரவு வைக்கப்படுகிறது, இது நன்மையாக எழுதப்படுகிறது, இது தீமையாக எழுதப்படுகிறது என்ற அந்த எண்ணத்தோடு நம்ம என்ன செய்யணும், அந்த காரியங்களில் ஈடுபடணும். தீமையான காரியங்களாக இருந்தால் அல்லாஹ் நம்ம மறுமையில தண்டிப்பான் என்று அதிலிருந்து விலக வேண்டும். நன்மையான காரியங்களில் பேர் ஆர்வத்தோடு எனது ஈடுபட வேண்டும். அதற்காகத்தான் எல்லா வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கிறான். அல்லாஹ் சும்மா வணங்குறோம்டா சும்மா தொழுதுட்டு போறதுக்காக இல்லை, நோன்பு பிடிக்கிறோம்னா சும்மா பட்டினம் கிடக்கிறதுக்காக இல்லை. அதனால் நமக்கு ஒரு அச்சம் ஏற்பட வேண்டும், இறைவனை பற்றி உண்டான ஒரு பயம் ஏற்பட வேண்டும், இறைவனை பற்றி உண்டான எண்ணம் நமக்கு அடிக்கடி நினைவுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமே ஒழிய, நாம வணங்கக்கூடிய வணக்கம் அல்லாஹ்வுக்கு தேவையாண்டா அவனுக்கு தேவை கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மஸ் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இருக்கிறோம், ஒரு இரநூறு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறோம். இரநூறு கோடியில் ஒரு ஐம்பது கோடி மக்கள் தொழுகிறோம். நாங்கள் இனிமேல் நாங்கள் தொழுக மாட்டோம்னாலும் அல்லாஹ்வுடைய கண்ணியத்தில் எந்த ஒன்றும் குறைய போகிறது கிடையாது. நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணூறு கோடி மக்கள் நாங்கள் இறைவனை தொழுக போகிறோம்னாலும் அவனுடைய கண்ணியத்தில் எந்த ஒன்றும் கூட போகிறதும் கிடையாது. அப்போ நாம செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகள் இபாதத்துகள் எல்லாமே நமக்காகத்தான். நாம நல்லவர்களாக, ஒழுக்கமானவர்களாக, உண்மையாளர்களாக, நேர்மையானவர்களாக வாழ வேண்டும், இறைவனை அஞ்ச வேண்டும், அதன் மூலமாக மறுமையில வெற்றி அடைய வேண்டும். அதுதான் பிரதான காரணம். நீங்க தொழுகை என்ற ஒரு வணக்கத்தை எடுத்து பார்த்தாலும் அதனுடைய அம்சமே இதுதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன்சலாத்திஹிம் சாஊன் வ அல்லதீனஹும் யுராஊன். அவர்கள் எப்படியாப்பட்ட தொழுகையாளிகள் என்றால் பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுவார்கள், பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக தொழுவார்கள், தங்களுடைய தொழுகையில பாராமுகமாக இருப்பார்கள். இப்படியாப்பட்ட தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் கேடுங்கிறான். அப்ப தொழுகுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். தொழுகிறது பிரதான வணக்கமாக இருக்கிறது. அந்த தொழுகை எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக இருக்கணும், இறை அச்சத்தோடு இருக்கணும், இஹ்லாசோடு இருக்கணும். அது அல்லாம பிறர் பார்க்கிறார்கள் என்பதற்காக நம்ம தொழுகிறோம். எல்லாரும் தொழுகிற மாதிரி தான் தொழுகிறோம். தக்பீர் கட்டுறோம், ருக்கு செய்கிறோம், சஜதா செய்கிறோம், சலாம் கொடுக்குறோம், இந்த மாதிரி தான் செய்கிறோம். ஆனால் பிறர் நம்மளை காண் பிறர் நம்மளை பார்க்கிறார்கள் என்பதற்காகவோ பிறருக்கு நாம காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவோ அந்த தொழுகை அமைந்து விடுமையானால் அது ஒரு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லாம, அதனால் எந்த ஒரு லாபமும் இல்லாம, மாறாக தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பாவமாக மாறிவிடுகிறது. கேடுன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இப்ப வயலுல் லில் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு கேடுதான், நாசம் தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப பிறருக்கு காட்டுவதற்காக நம்ம ஒரு காரியத்தை செய்தோமையானால், தொழுகை என்ற வணக்கத்தையே நம்ம அப்படி அமைத்துக் கொண்டோமையானால் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப எல்லாரும் மாதிரி நீ பள்ளிவாசலுக்கு வர்றது தொழுகிறது எதற்காக இருக்க வேண்டும்? அல்லாஹ் ஒருவனுக்காக இருக்க வேண்டும். அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்மளை எந்த நேரத்திலையும் அவன் என்ன செய்வான், மரணிக்க செய்து நம்ம மறுமையில விசாரிப்பான், விசாரணையின் போது நம்ம தப்பிக்க முடியாது என்ற எண்ணம் அடிக்கடி நமக்கு வந்து போய்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐம்பது வக்து தொழுகையாக இருந்த தொழுகையை அஞ்சு வக்தா நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அஞ்சு நேரம் தொழுகுங்க, ஐம்பது வக்துங்கிறது சிரமமா போயிடும். நீங்க அஞ்சு வேளை தொழுவுங்க, நான் உங்களுக்கு ஐம்பது வக்து நன்மையை தர்றேன் என்று சொல்லி அஞ்சு வேளையும் தொடர்ச்சியாக சார்ஜ் பண்ணுவது போல இறை நினைவு நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது மாதிரி அல்லாஹ் அஞ்சு வேளையும் டைம் குறிப்பிட்டு நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். ஃபஜ்ர் தொழுகை, லுஹர் தொழுகை, அசரு, மகரிப், இசா, அதுக்கப்புறம் தூக்கம், மறுபடியும் ஃபஜ்ர். இப்ப இந்த இந்த அஞ்சு நேரத்தை நீங்க பார்த்தீர்களே ஆனால் எப்ப எல்லாம் நமக்கு தடுமாற்றம் சிந்தனைகள் ஏற்படுமோ அப்ப உடனே தொழுகைக்கான அழைப்பு வந்துடும். எப்ப எல்லாம் நம்ம வந்து தடுமாற்றம் சிந்தனைகள் தடுமாற்றம் தவறான வழியில செல்ற அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படுகிறதோ அந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து என்ன செய்ய உடனே தொழுகைக்கு உண்டான அழைப்பு வந்து நம்மளை நாமளே சீர்திருத்திக் கொள்வதற்காக, நம்மளை நாமளே பண்படுத்தி பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் இப்படியான ஒரு ஏற்பாடை நமக்கு தந்திருக்கிறான். அப்ப அஞ்சு வேளை தொழுகை தொழுகக்கூடிய ஒரு மனிதன், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் பாவங்கள்ல ஈடுபடுவானா, தவறுகள்ல ஈடுபடுவானா, கெட்ட செயல்கள்ல ஈடுபடுவானாண்டா மாட்டான். அப்படியும் ஒருத்தன் கெட்ட செயல்களில் ஈடுபட்டானே ஆனால் அவன் தொழுத தொழுகை சரியில்லை, அவன் தொழுத முறை சரியில்லை. தொழுகை எப்படி தொழுகணுமோ, எந்த அடிப்படையில தொழுகணுமோ, இறை அச்சத்தோட இறை இஹ்லாசோட தொழுகை, அந்த தொழுகை சரியான முறையில தொழுகாததுனாலதான் அவன்கிட்ட அந்த குறை ஏற்படுகிறது ஒழிய தொழுததுனால அவன் குறை செய்யல. ஏன்னா குர்ஆன்ல அது அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான். என்ன சொல்றான்? அவர்கள் தங்களுடைய தொழுகையாளிகளுக்கு என்னது, தங்களுடைய தொழுகையை வந்து எப்படி தொழுவார்கள் என்றால் மானக்கேடான வெட்கக்கேடான விஷயத்தை விட்டு தடுக்கும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹசாயி வல் முன்கர். தொழுகை என்பது தொழுகக்கூடிய தொழுகையாளிகளுக்கு மானக்கேடான வெட்கக்கேடான விஷயத்தை விட்டும் அந்த தொழுகை தடுக்கும் அல்லாஹ் சொல்றான். இப்ப தொழுதாண்டா ஒரு வெட்கக்கேடான காரியத்தை ஒருத்தன் செய்ய மாட்டான். தொழுதானையானால் ஒரு மானக்கேடான காரியத்தை ஒருத்தன் செய்ய மாட்டான். அப்படி ஒருத்தன் செய்வானையானால் அவன் தொழுகிறான் என்றால் அவன் தொழுத தொழுகை சரியில்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், தொழுதா தொழுகக்கூடியவன் வந்து வெட்கக்கேடான காரியம் செய்ய மாட்டான், மானக்கேடான காரியம் செய்ய மாட்டான், அதை விட்டும் அவனை அந்த தொழுகை தடுக்கும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் முன்கர். தொழுகை என்பது வெட்கக்கேடான தீமையான காரியங்களை விட்டு தடுக்கும் அல்லாஹ் சொல்றான் என்றால் அப்ப தொழுகையாளிகளாக இறையச்சத்தோடு தொழுகக்கூடியவர்கள், இஹ்லாசோடு தொழுகக்கூடியவர்கள், அவர்களுக்கு அந்த தொழுகை என்ன செய்யும்? அந்த மாதிரியான தீமையான காரியங்களை விட்டு தடுக்கும். தடுக்கணும். தடுக்கவில்லை என்றால் அவன் தொழுது பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நயவஞ்சகர்களுடைய தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல தங்களுடைய தொழுகையில் என்ன செய்வாங்க? ஒரு கவனமற்று இருப்பார்கள், சோம்பேறித்தனமாக இருப்பார்கள். ஏண்டா பள்ளிவாசலுக்கு வந்தோம், ஏண்டா தொழுகிறோம், தொழுகாட்டா கேட்பாங்களடா, ஏண்டா தொழு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல சிந்தனையில தொழுகிறாங்களே, அப்படியான தொழுகையாளிகள் வந்து என்னது, அல்லாஹ் வந்து நயவஞ்சகருடைய தொழுகைன்னு அல்லாஹ் சொல்றான். பள்ளிவாசலுக்கு எல்லாரும் போறாங்க, நம்ம போகாம இருந்தா ஏண்டா வரல அப்படின்னு கேட்பாங்கிறதுக்காக எந்திரிச்சு வருவான். தொழுகிறதுக்கு என்னது, போய் வரிசையில நிக்கணுமே, இல்லடா ஏன்டா நிக்கலன்னு கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நிற்பான். ஏண்டா நிக்கிறோம், ஏண்டா தொழுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் செய்யறாங்களே, இது நயவஞ்சகத்தினுடைய தொழுகை, நயவஞ்சகருடைய தொழுகை, முனாஃபிக்களுடைய தொழுகை என்று சொல்லி அல்லாஹ் வர்ணிக்கிறான். அப்ப நம்ம தொழுகை என்ற அந்த வணக்கமே இறை அச்சத்தினுடைய வெளிப்பாடு தான். இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் அழைப்பு வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு நம்ம பதில் அளிக்க வேண்டும், இறைவன் நம்ம எந்த நேரத்திலையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்த்தக்கூடிய விதமாகத்தான் இந்த தொழுகை அமைந்திருக்கிறது. அதுபோல நீங்க நோன்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப நோன்பு நம்ம கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நோன்பை முடிச்சிருக்கிறோம், பெருநாள்லாம் சந்தோஷமா கொண்டாடிட்டோம். இந்த நோன்புனுடைய பிரதான நோக்கம் என்ன, பிரதான விஷயம் என்ன? நம்மளை பட்டின போடுவதா, நம்மளை தாகமா இருக்க வைப்பதா? அல்லாஹ்வுடைய நோக்கம் அதுவா? கிடையவே கிடையாது. நம்ம பட்டின கிடப்பதனாலேயோ தாகமா இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய கஜானாவில் ஏதாவது கூடிருமா?
இதே ஐம்பது கோடி முஸ்லீம்களும் நாங்கள் இனிமேல் சாப்பாடுல சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதுனால அல்லாஹ்வுடைய செல்வம் ஏதாவது கூடிருமா? நாங்கள் இனிமேல் ஐம்பது பேரும் சாப்பிட்ருவோம் அப்படின்ற அல்லாஹ்வுடைய செல்வத்தில் ஏதாவது குறைஞ்சிருமா? இதுதான் காரணம். நோன்புனுடைய காரணம் இதுவாண்டா? இது கிடையாது. நோன்பு நம்மளை பண்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக, இறையச்சம் மேலோங்க செய்வதற்காக ஏற்படக்கூடியது. அதற்குத்தான் நோன்பை கடமையாக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். யாயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்குமு சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது நோன்பு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அது போலதான் உங்களுக்கு நாம கடமையாக்கி இருக்கிறோம். எதற்காக நம்ம கடமையாக்கணும்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைவனை அஞ்சி வாழ்வதற்காக, இறை அச்சமுடையவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு நோன்பை நம்ம கடமையாக்கணும் அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப இந்த நோன்பை வந்து இறையச்சம் ஏற்படும் நல்லா சொல்றான். இப்ப நோன்பு நோற்றக்கூடிய நோன்பு நோற்று நோற்று கொண்டிருக்கக்கூடிய காலங்கள்ல நமக்கு இறையச்சம் இருந்ததாண்டா இருந்தது, மேலோங்கியே இருந்தது. இப்ப நல்ல ஒரு நல்ல அறிந்த முஸ்லிம்களாக இருந்தாலும், ஓரளவுக்கு பாமரராக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தாலும் இறையச்சம் என்பது கொஞ்சம் தூக்கலாக இருந்தது. ஆனா அதனுடைய படிப்பினைகள் நமக்கு இருக்கணுமா இல்லையா? நோன்பு காலங்கள்ல மட்டும் அது இருந்தா பத்தாது, அதை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள்லையும் அது இருக்கணும். இப்போ நோன்பு நேரங்கள்ல வந்து நம்ம பசியா இருந்தோம், பகல் வேளையில சாப்பிடல, காலையில ஃபஜர்ல இருந்து நம்ம என்ன செய்யல, மகரிபு வரைக்கும் எந்த ஒன்னையும் சாப்பிடல, எந்த ஒன்னையும் குடிக்கல. ஆனாலும் பசி என்பது நமக்கு தெரிந்தது, இருந்தது, தாகம் என்பது இருந்தது. இருந்தாலும் கடைசி இந்த பத்து நாள்ல வந்து கடுமையான வெயில், வெப்பத்தினுடைய தாக்கம் ரொம்ப ஓவர், ஒரு வெளியில போயிட்டு வர முடியல, படபடன்னு வேர்த்து ஓடக்கூடிய நேரத்துல. இதே சாதாரண நாளா இருந்தா ஜூஸ் குடிப்பதற்காகவே ஒரு இடத்துக்கு செல்வோம், போற வழியில தான் சர்பத்து கடை இருந்தா அங்க கூட ஒரு ஜூஸை குடிச்சிட்டு போயிருவோம், ரொம்ப தாகமா இருக்கு குடிச்சிட்டு போய்- அப்படிலாம் இருந்தமா இல்லையா? ஆனா அந்த நோன்பு காலங்கள் அல்லாவுக்காக நம்ம கட்டுப்படுத்தணுமா இல்லையா? இறைவன் நமக்கு பகல் வேளையில இதை தடுத்து இருக்கிறான், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் என்பதற்காக நம்ம கட்டுப்படுத்தணும். ஆனாலும் அதிகமான பசி எடுத்தாலும் எவனுக்கும் தெரியவில்லை என்பதற்காக நம்ம சாப்பிட்டோமா? யாரும் நம்மளை பார்க்கவில்லை என்பதற்காக நம்ம குடிச்சோமா? யாரும் நம்மளை கேட்க மாட்டார்கள் என்பதற்காக நம்ம குடிச்சோமா? நம்ம வீட்டுல நம்மளுடைய சொந்த சம்பாத்தியத்துல செய்யப்பட்ட உணவாக பிரியாணியாக இருந்தால் நம்ம சாப்பிடல. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு ஜூஸ் போட்டு வச்சிருந்தாலும் நம்ம எடுத்து குடிக்கல. ஏன் குடிக்கல? யாருக்கும் தெரியாவிட்டாலும் அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு தெரியும், நாளைக்கு மறுமையில அது சம்பந்தமா கேட்பான், விசாரிப்பான் என்ற எண்ணம் இருந்ததா இல்லையா? மேலோங்கியே இருந்தது. சாதாரணமா ஒரு நோன்பு நோக்கக்கூடியவர்களோட என்னது மார்க்க விஷயத்துல பெரிய அளவுக்கு தெரியாம நோன்பு அப்படின்னு பிடிக்கக்கூடியவர்கள் கூட அந்த எண்ணம் இருந்தது. அவர்கள் அறியாமலே அவர்களோட தூக்கலா இருந்தது. யாருக்கும் தெரியாட்டாலும் அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் பார்க்கறான், அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான், யாருக்கும் தெரியாம சாப்பிட்டுறலாம் அப்படின்னு இருந்தாங்களா இல்லையா? புதிய திருமணமாகிய தம்பதிகள் விலகி இருந்தார்களா இல்லையா? பிரிஞ்சிருந்தார்களா இல்லையா? சந்தோஷமா இருப்பதற்காக தானே வாழ்க்கை. ஆனாலும் அல்லாஹ் பகல் காலங்கள்ல தடுத்து இருக்கிறான், மனைவி கணவன் மனைவி சேரக்கூடாதுன்னு கட்டளை போட்டிருக்கிறான், அதனால நம்ம விலகி இருப்போம். விலகி இருந்தாங்களா இல்லையா? எவ்வளவு ஆசையாக இருந்தாலும் புது மனைவியாக இருந்தாலும் ஈர்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சேரலையே. அப்ப எண்ணம் என்பது மேலோங்கி இருந்தது. இறையச்சம் என்ற அந்த எண்ணம், சிந்தனை, இறைவனை பற்றி உண்டான ஞாபகம் மேலோங்கி இருந்தது. ஆனா இது ரமலானோட முடிஞ்சு போச்சா?
அல்லாஹ் ரமலான்ல மட்டும்தான் பார்க்கறானா? ரமலான்ல மட்டும்தான் கண்காணிக்கிறானா? ரமலான்ல செய்கிற தவறு தவறுக்கு தான் அல்லாஹ் கேட்பானா? இப்ப மற்ற மாதங்கள்ல செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் கேட்க மாட்டானா? மற்ற மாதங்கள்ல செய்யக்கூடிய தவறுகளை அல்லாஹ் விசாரிக்க மாட்டானா? அதை அவன் கண்காணிக்க மாட்டானா? அதை அவன் பதிவு செய்ய மாட்டானா? இந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் என்பவன் அனைத்து காலங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மைக்ரோ வினாடியும் முழு உலகத்தையும் துல்லியமாக மிகச் சரியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனிடத்திலிருந்து எந்த ஒன்றும் தப்பாது. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுவதாக இருந்தாலும் அதுவும் அவனுடைய பதிவேட்டில் தெளிவாக இருக்கிறது. அவ அவ்வளவு துல்லியமாக அந்த உலகத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன், அனைத்து காலங்களிலும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன். நாம என்ன நினைக்கிறோம்? ரமலான்ல மட்டும்தான் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ரமலான்ல மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை கண்காணிச்சு கொண்டிருக்கிறான், ரமலான்ல மட்டும் நம்ம ஒழுக்கமா இருந்துட்டா போதும், ரமலான்ல மட்டும் நல்ல காரியம் செய்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறோம். இப்ப ரமலான்ல செய்த நல்ல காரியங்களை பாருங்க, அதுக்கு அடுத்து அதை தொடர்ச்சியா செய்வதற்கு யாரா முன் வரமா? ரமலான்ல தொழுகாதவர்களும் தொழுக வந்தாங்க. வழக்கமா தொழுகிறவங்க தொழுகிட்டு இருந்தாங்க, தொழுகாதவர்களும் ரமலான்ல தொழுக வந்தாங்க. அதுபோக கூடுதலாக இரவு தொழுகைக்கும் வந்தார்கள். வந்தாங்களா இல்லையா? இப்ப ரமலானுக்கு அப்புறம் அவங்க வர்றாங்களா? அவங்க தொழுகிறாங்களாடா? இல்ல. அப்ப அவங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்குதுன்னா, ரமலான்ல செஞ்சா போதும், மற்ற காலங்கள்லாம் அதெல்லாம் பெருசா கண்டுக்கிற மாட்டான், அது நம்ம பெருசா அலட்டிக்குள்ள தேவையில்லை, ரமலான் ஒரு மாசம் நம்ம கட்டுப்பாடா இருந்துட்டா போதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படியா மார்க்கம் சொல்கிறது? தொழுகை என்பது எப்படி அஞ்சு வேளை தொழுகையோ அது அனைத்து மாதங்களிலும் தொழுக வேண்டும். நோன்பு எப்படி ஒரு ரமலான் மாசத்துல கடமையோ அந்த கடமையில் செய்யக்கூடிய நம்ம பக்குவமும் பயிற்சி மற்ற மாதங்களில் தொடர வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதே மாதிரி இரவு தொழுகைக்கு வந்தவங்க அதோட போயிட்டாங்க. நீங்க பாருங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் சாதாரணமா குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் ஒரு குர்ஆனையாவது ஓதி முடிச்சிருப்பாங்க. அது வேலை வெட்டியில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும் வைங்களேன். வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரெண்டு குர்ஆனை ஓதி முடிச்சிருப்பாங்க. இது மற்ற பதினோரு மாசத்துல குர்ஆனை ஓதி முடிப்பாங்களா? முடிக்கிறாங்களான்னா முடிக்க மாட்டாங்க. ஏன்? ரமலான்ல செஞ்சிடா போதுமானது. ரமலான்ல கூடுதல் நன்மை இருக்குது, செய்யலாம். ஆனா மற்ற மாதங்கள் எல்லாம் நன்மை தரத்தானே செய்யறான், நன்மை குறைவு இல்லையே, செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் வீணாக்க மாட்டானே. அப்ப மற்ற காலங்கள்லையும் அந்த காரியங்களை தொடர்ந்து செய்யணும். அப்பண்டா தான் நம்ம ரமலான்ல பெற்ற பயிற்சி அடுத்து தொடர்ச்சியாக வருவதற்கு காரணமாக இருக்கும். அது நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ரமலானோட முடிஞ்சு போச்சுண்டா அதுக்கப்புறம் நல்ல கெட்டது நடந்து போச்சுண்டா அதுக்கப்புறம் நம்ம கெட்ட செயல் செய்திருக்கக்கூடிய நிலையிலே மரணம் ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருடக்கூடிய ஒருவன் திருடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருக்க மாட்டான். விபச்சாரம் செய்யக்கூடியவன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருக்க மாட்டான். மது அருந்தக்கூடியவன் மது அருந்துற நேரத்தில் அவன் மூமினாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் மௌத்து வந்துட்டா நாளைக்கு மறுமையில் நிலை என்ன? இப்ப மது அருந்தக்கூடியவர் ரமலான்ல திருந்திருவாங்க. பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் என்ன செஞ்சிருவாங்க? திருந்திருவாங்க. ஒன்னு ரெண்டு பேர் இருந்தாலும் வெளியில காட்டிக்கிற மாட்டாங்க. பகிரங்கமா பப்ளிக்கா போதையில உளறி கொண்டு திரிஞ்சாலும் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய குடிகாரர்கள் கூட என்ன செஞ்சிருவாங்க? ரமலான்ல பள்ளிவாசலும் தலையும் தொப்பியும் தலையுமா திரியக்கூடிய காட்சியில் நீங்க பார்க்கலாம்.
அதுல ஒன்னு ரெண்டு பேர் அவன் திருந்தவே மாட்டான். முழு அடிக்ட் ஆகினது ஆல்கஹால் உடம்பு ரத்தத்துல கலந்து ரத்தத்தோட ரத்தமா ஊறி போய் அவனை ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற நிலையில உள்ளவன் கூட பகிரங்கமா செய்ய மாட்டான். அப்ப அவனிடத்துல என்ன இருக்குது? ஒரு அச்சம் இருக்குது. அவனால முடியலைங்கிற அளவுக்கு போகுது. ஆள் ரத்த ரத்தத்துல ஆல்கஹால் கலந்து சாராயம் குடிக்கலேண்டா, மது அருந்தலேண்டா, அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது, முழு அடிக்ட். அதெல்லாம் போக வேண்டிய இடம் நரகம் அந்த முடிஞ்சு போச்சு, வேற வேலையே இல்லை. அப்படியான சில பேர் இருக்கிறாங்க. ஆனா குடிகாரர்கள் மது அருந்தக்கூடியவர்கள் திருந்துறாங்களா இல்லையா? ரமலான்ல பள்ளிவாசல் நோக்கி வர்றாங்களா இல்லையா? தொழுகிறாங்களா இல்லையா? எது வரைக்கும் தொழுகிறாங்க? பெருநாள் என்று அறிவு செய்து விட்டா போதும், அடுத்து அவங்களுக்கு தான் கொண்டாட்டம். என்னது, அந்த ராத்திரியே ஒரு பெரிய ஒரு விருந்தை போட்டு காலையில ஃபுல்லா தெரிகிறது. பெருநாள் தொழுகையெல்லாம் கிடையாது அவளுக்கு. இந்த ரமலானுக்கு பெருநாள் அறிவித்து விட்டோம் அப்படி சில பேர் இருக்கிறாங்க. அட பெருநாள் தொழுகையா தொழுகிறோம்டா, அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சிரும்டா அப்படின்னு சொல்லி தெரியக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது வந்து நல்லதா? நம்மளை பண்படுத்துவது பக்குவப்படுத்துவது என்றால் திருந்திட்டோம்னா திருந்திடணுமா இல்லையா? அதை விட்டு விலகிறணுமா இல்லையா? அது ரொம்ப கேடுன்னு நமக்கு தெரியுதா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான விஷயத்துல என்ன செய்யறதுல கவனம் செலுத்துறதுல. அப்ப பாவம் செய்யக்கூடியவர்கள் பாவத்திலிருந்து ரமலான்ல விடுபடுறாங்க. அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் விசாரிப்பாண்டு. மற்ற மாதங்கள்ல விசாரிக்க மாட்டானா? மற்ற மாதங்கள்ல கேட்க மாட்டானா? மற்ற மாதங்கள்ல செய்யக்கூடிய தவறுக்கு நன்மையை செஞ்சிரு தந்துருவானா? பாவம் பாவம் தானே. அப்ப இந்த ரமலான்ல வந்து நம்ம எவ்வளவு கண்ட்ரோலா இருந்தோமோ அந்த கண்ட்ரோல் அப்படியே மீறப்படுகிறது, அப்பட்டமாக மீறுறோம். அப்ப நம்ம என்ன சிந்தனை ஏற்படுகிறது? ரமலான்ல மட்டும் ஒழுக்கமா இருந்துட்டா போதும், ரமலான்ல மட்டும் நம்ம சரியா இருந்துட்டா போதும், இந்த ஒரு மாசத்தை எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டோம்டா அடுத்து பதினோரு மாசம் நம்ம ஃப்ரீயா போயிடலாம், அப்படியேதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஒரு மாசம் நீங்க கட்டுக்கோப்பா இருங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீடம் தான், நீ விரும்பியதை செய்து கொள், அப்படியே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் என்பவன் கட்டுப்படக்கூடியவன், இறைவனுடைய அனைத்து வார்த்தைகளுக்கும் சொல்லுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன், எல்லா விஷயத்திலையும் கட்டுப்பட்டு நடக்கணும், இயன்ற அளவுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அப்ப அப்படித்தானே வாழணும். அதே மாதிரி தான தர்மங்களை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ரமலான்ல வந்து அதிகமான தான தர்மங்கள் செஞ்சோம். நம்ம மக்கள்கிட்டயே நிறைய பழக்க இந்த பேச்சு வழக்கம் இருக்கிறது. இந்த நோன்பு பெருநாள் என்பது காசு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் என்பது கறி பெருநாள் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? காசு அப்படியே தாறுமாறா என்ன செய்யும்? தான தர்மங்கிற பேர்ல, அன்பளிப்புங்கிற பேர்ல, நன்மைங்கிற நன்மைங்கிற பேர்ல, சக்காத்துங்கிற பேர்ல ஏழைகளும் பெருநாளை வந்து நம்ம ஏரியாக்கள்ல மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. எல்லா ஏரியாக்கள்லையுமே முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு பெருநாள் ஒரு பண்டிகை என்று வந்து விடுமையானால் அனைத்து முஸ்லீம்களும் எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப புது ட்ரெஸ் எடுத்து வீட்டில் நல்ல வகை வகையாக ருசியாக சமைச்சு சாப்பிடக்கூடிய நிலைமையில தானே இருக்கிறது. இது இல்லாதவர்களுக்கும் இருக்கிறவர்கள் கொடுத்து உதவு இந்த ஈகை குணத்தினாலையும் இது நடக்கிறது. இந்த தர்மம் செய்யக்கூடிய குணம் என்பது ரமலானுக்கு மட்டும்தானா? ரமலான் அல்லாத காலங்களில் ஏழைகள் இல்லையா? கஷ்டப்படக்கூடியவர்கள் இல்லையா? சிரமப்படக்கூடியவர்கள் இல்லையா? அன்றாட வழி இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? இரவு பட்டினியாக படுக்கக்கூடியவர்கள் இல்லையா? மாத்திரை மருந்து வாங்குவதற்கு காசு பணம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப அந்த நேரத்தை நம்ம கடைபிடிக்கணுமா இல்லையா?
நோன்புக்குள்ள செய்யுங்க நன்மை, மாற்று கருத்துல தாராளமா செய்யுங்க, அல்லாஹ் கூலியை தருவான். மற்ற நேரங்களில் செஞ்சாலும் அல்லாஹ் கூலி தரதானே செய்வான். இது நமக்கு ஒரு பயிற்சியாக இருக்கணுமா இல்லையா? இது நம்மளை பண்படுத்தணுமா இல்லையா? நம்ம ரமலான்ல என்னென்ன நல்ல காரியங்கள்லாம் செய்தோமோ அதெல்லாம் ரமலான் அல்லாத காலங்களில் நம்ம இடத்துல தொடர வேண்டும். ரமலானோடு முடிந்து விட்டால் இறையச்சம் என்பது இல்லை. நம்ம இறைவனை அஞ்சுனா சும்மா ஒரு மாசத்துக்காக அல்லாஹ் கேட்பான். மற்ற நேரத்தில் நல்லா கேட்கத்தானே செய்வான், மற்ற நேரத்தில் நல்லா தண்டிக்கத்தானே செய்வான், மற்ற நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளை வானவர்கள் பதிவு செய்யத்தானே செய்யறாங்க, அல்லாஹ் முழுமையாக கண்காணிக்கத்தானே செய்யறான். அது நம்மளுடைய பட்டோலைகள்ல பதிவு செய்யப்படுதா இல்லையா? நம்மளுடைய ஏடுகள்ல எல்லாம் முழுமையாக எழுதப்படுதா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? ரமலான் என்பது அது பிரத்யேகமாக அதிகமான நன்மைகளை பெற்று தரக்கூடியது, சொர்க்கம் செல்வதற்கு இலகுவான வழியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதுகளையும் நம்ம என்ன செய்யணும்? அமல்கள் செய்யணும், நல்லறங்கள் செய்யணும், நல்ல காரியங்கள் செய்யணும். ஆனால் அது அல்லாத மாதங்களை தொடரணும், அதில் எடுக்கக்கூடிய பயிற்சிகள் தொடர வேண்டும், இதுல இதுல செஞ்ச முயற்சிகள் அடுத்து தொடர் தொடர வேண்டும். எவ்வளவு கட்டுக்கோப்பாக கட்டுப்பாடாக நம்ம இருந்தோமோ அது அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கையில வரணும். அப்பதான் என்னது அந்த ரமலானுக்கு ஒரு சரியான ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்ப ரமலான் இறை அச்சத்தை ஏற்படுத்தணும், இந்த அச்சம் வந்துச்சே, அந்த அச்சம் தொடரவில்லையே. இறையச்சம் என்பது நம்ம உள்ளத்துல ரமலான்ல இருக்குது, நோன்பு பிடிக்கும் போது இருக்குது, இரவு காலங்கள்ல இருக்குது. நோன்பு பெருநாள் முடிஞ்சதோட ஓடி போயிருது. இறையச்சமாவதும் மண்ணாவதும் அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாம மாதிரி நடக்கிறோமே, அல்லாவாதும் குல்லாவாதும் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறோமே. இது என்பது இது வந்து ரமலானை வந்து நம்ம முறையாக பயன்படுத்தல. நோன்பு என்பது சரியான முறையில் நம்ம பண்படலை, நோன்பு காலங்கள்ல நம்ம சரியான முறையில் பண்படலை, நம்மளை நாமே சரியான முறையில் பக்குவப்படுத்தவில்லை என்பதனுடைய பொருள் தான் என்னது? ரமலான் அல்லாத காலங்களில் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அப்ப என்ன நடக்கணும்? இந்த இறையச்சம் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் உண்மையான இறையச்சம் ஏற்பட வேண்டும். அது ரமலான்ல மட்டுமில்லை, மற்ற காலங்களிலும் அது பிரதிபலிக்க வேண்டும். அப்படி அது பிரதி பிரதிபலித்தால் தான் அது மறுமையில நமக்கு வெற்றியை தரும். மறுமையில நமக்கு வந்து அல்லாஹ்விடத்துல என்ன செய்யும்? அவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய கருணையையும் கிருபையையும் பெற்று தரும். இல்லைண்டா இருக்காது. அதே மாதிரி தான் எல்லா எல்லா வணக்கமுமே அப்படித்தான். சக்காத்து கடமையாக்கப்பட்டது, அது வந்து இறையச்சம் தான். சக்காத்தை பொறுத்தளவுக்கு ஏழை எளியவர்கள் கொடுக்கணும்னு இருக்குது. கொடுக்கக்கூடியது அனைவரும் பார்க்குற மாதிரி அப்படியும் கொடுக்கலாம், யாருக்கும் தெரியாத மாதிரி அப்படியும் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்மளை வந்து பெரிய வள்ளல்னு சொல்லணும், பெரிய செல்வந்தர்னு சொல்லணும் என்பதற்காக நம்ம செஞ்ச விடுவீங்க. அந்த மாதிரிலாம் அங்கீகரிப்பானா? ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். நீங்க எத்தனை கோடி ரூபாயை கொடுத்தாலும் என்ன பெரிய செல்வந்தன்னு சொல்லணும், இறை இல்ல கொடை வல்லன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லணும் என்பதற்காக நீங்கள் ஒரு காரியத்தை பொருளாதாரத்தை கொடுத்தால் அல்லாஹ் அதை அங்கீகரிக்கவே மாட்டான், ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இனிமே ஹதீஸ்ல பாக்குறோமா இல்லையா? ஒரு செல்வந்தனை கூப்பிட்டு விசாரிக்கப்படும், உனக்கு நான் செல்வத்தை தந்தேனே என்ன செஞ்ச? எல்லாம் உன்னுடைய பாதையில வாரி வாரி வழங்கினேன். அப்ப அல்லாஹ் உடனே சொல்லிடுவான், நீ வாரி வாரி வழங்கினது உண்மை, ஆனா எனக்காக என்னுடைய பாதைன்னு சொன்னி அது பொய் அப்படின்றான். மக்கள் எல்லாம் உன்னை செல்வந்தன் என்று சொல்ல வேண்டும், பெரிய பணக்காரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நீ செஞ்ச, எனக்காக செய்யல. அப்ப உள்ளத்துல என்ன இல்லை? அந்த அச்சம் இல்லை. இறைவனுக்காக செய்யறோம் என்று அந்த எண்ணம் இல்லை, இஹ்லாஸ் இல்லை. அப்ப அதன் காரணமாக அவன் செய்த அந்த நல்லறம் ஒண்ணுமெல்லாம் போகுது.
அதுபோக நரகத்தில் முகங்குப்புற தூக்கி வீசப்படுவார்கள் என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் எவ்வளவு கண கச்சிதமா செய்யணும், அல்லாஹ்வுக்காக என்ற எண்ணத்தோட இறை அச்சத்தோட செய்யணும். ஒரு ஒருவன் இறை அச்சம் அவனுக்கு ஏற்பட்டு விடுமையானால் அவனை காட்டிக்கு மிகச்சிறந்தவன் உலகத்தில் யாரும் கிடையாது. அவனுக்கும் நல்லது, அவன் குடும்பத்துக்கும் நல்லது, அவன் தெருவுக்கும் நல்லது, அவன் ஊருக்கும் நல்லது, உலகத்திற்கு நல்லது நடக்கும். இறைவனை அஞ்சி ஒருத்தன் வாழ ஆரம்பித்து விட்டால், இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு ஒருத்தன் வாழ ஆரம்பித்து விட்டானே ஆனால் அவனால யாருக்கு எந்த கேடும் கிடையாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு தன்னுடைய நாவாலே கரத்தாலே தீங்கிழை வைக்க மாட்டான். ஒரு மனிதருக்கு நல் நன்மை செய்வதுதான் இஸ்லாம் அப்படின்லாம் விளங்கி இருந்தானே ஆனால் யாருக்காவது கேடு செய்வானா? யாருக்காவது துரோகம் பண்ணுவானா? யார் சொத்துலையா மண்ணள்ளி போடுவானா? எவன் சொத்தையும் அபகரிப்பானா? எதுவும் செய்ய மாட்டான். அப்ப அவன் அளவில் அவன் நல்லவனாக இருப்பானே ஆனால் அவன் அடுத்தவருக்கு நன்மையாகத்தான் அமையும். அப்ப அந்த இறை அச்சம் என்பது நம்மளிடத்தை தொடரணும். ஒரு பாவம் செய்யக்கூடிய எண்ணம் வந்தால் கூட அவன் தன்னை திருத்திக் கொள்வான். அச்சம் அவனை, இறை அச்சம் என்ன செய்யும்? அவனை தடுக்கும். அல்லது இறை அச்சம் என்ற ஒரு செய்தி அவனுக்கு ஊட்டப்படுமேயானால் அவன் அதிலிருந்து விலகிக் கொள்வான். இதுக்கு முந்தைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஒரு பெண், முறை பெண்ணு தான், அவனை வந்து ஒருத்தன் தவறான முறையில அடைவதற்கு ஆசைப்படுறான். ஆசைப்பட்டா அதற்கு அவள் இணங்கவில்லை. அப்ப வந்து அவளுக்கு ஒரு நேரத்தில் ஒரு தேவை ஏற்படுகிறது. எனக்கு நூறு பொற்காசுதா அப்படின்னு கேட்கிறா. அப்ப அவன் கேட்கறான், என்னுடைய ஆசைக்கு நீ இணங்குறாயா? ஆ, இணங்குறேன், இந்த தேவைக்காக, காசுக்காக. அப்ப எல்லாம் காசெல்லாம் வாங்கிட்டு கடைசி இந்த தாம்பத்து இல்லறத்துல ஈடுபடுறது, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த நேரத்துல கடைசி கட்டத்துல அவ சொல்றா, அந்த முறையான அனுமதி இல்லாமல் என்னுடைய முத்திரையை திறக்காத, நீ அல்லாவே பயந்து கொள் என்று ஒரே ஒரு வார்த்தை தான். முறையான அனுமதி இல்லாமல், மகர் என்ற திருமணம் என்ற பந்தம் இல்லாமல் என்னை தொடாத, அல்லாவே நீ அஞ்சிக்கொள், இத்த கொள்ளா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். அவன் உடனடியாக அந்த தவறுல இருந்து வெளியேறி அல்லாவை பயந்தவனாக வெளியேறுறான். அவன் அறியாமல் சபலத்துல போயிடுறான். அல்லாவை பற்றி அச்சம் ஊட்டப்படக்கூடிய நேரத்துல அவன் அப்படியே அதிலிருந்து மாறி வெளியாகி அந்த மாதிரியாக இறை அச்சத்தோடு ஏற்பட்டு வெளியே வந்துடுறான். இது எந்த சந்தர்ப்பத்தில் இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள் என்றால், ஒரு மலையடிவாரத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன செய்றாங்க, மழை பெய்து கொண்டிருக்கிறது, ஒரு குகைக்குள்ள போயிடுறாங்க. மேல இருந்து ஒரு பாறாங்கல் உருண்டு வந்து குகையினுடைய வாசலை அடைச்சிருது. மூணு பேரும் சேர்ந்து அந்த அந்த பாறாங்கல்ல தள்ளுறாங்க, தள்ள முடியல. அப்ப உள்ளக்க இருந்துட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க, இதோட நம்ம கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத பாலைவன பகுதியில நடக்கிறது, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் நடக்குது. என்ன கத்துனாலும் வெளியே சத்தம் கேட்க போறது இல்லை, இதுல அடிக்கடி ஆட்கள் வர போறதும் இல்லை, அவர்கள் நம்மளை காப்பாற்ற போறதும் கிடையாது, நம்மளாலையும் தள்ள முடியல, நம்ம கதை முடிஞ்சிருச்சு என்று அவர்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அப்போ ஒரு ஆலோசனை செய்யப்படுகிறது. இறைவனுக்காகவே இறை அச்சத்தோட இஹ்லாசோட நம்ம அல்லாவுக்காக மட்டுமே செய்த காரியத்தை அவன் முன்னிறுத்தி அவனிடத்துல சொல்லி நம்ம அல்லாவிடத்துல உதவி கேட்போம், இதை தவிர வேற வழியே கிடையாது, நம்மளை எவனும் காப்பாற்ற முடியாது, அல்லாவை தவிர எவனும் காப்பாற்ற முடியாது. சும்மா கேட்கல, அவங்க அவர் அல்லாவுக்காகவே செய்த அந்த நல்லறங்கள் இருக்கா இல்லையா, அதை முன்னிறுத்தி கேட்கும் பொழுது ஒரு அடியார் இதை சொல்றாரு. எனக்கு ஆசைப்பட்ட ஒரு பெண் இருந்தா, நான் விரும்பக்கூடிய ஒரு பெண் இருந்தா, அவள் நான் அதிகமாக விரும்பினேன், அவள் எனக்கு இணங்க மறுத்து விட்டாள், அவளுக்கு ஒரு தேவை ஏற்பட்டது, அவள் என்னிடத்தில் நூறு பொற்காசு கேட்டாள், அவளுக்கு நான் கொடுத்து அந்த ஆசையை அடைவதற்காக நான் இணங்கி விட்டேன், கடைசியாக இரண்டு நான்கு கிளைகளுக்கும் இடையிலே அமர்ந்து விட்டேன். அந்த நேரத்தில் அவள் சொன்னால் இத்த குல்லா என்று சொன்னால் நான் உடனடியாக அந்த தவறிலிருந்து வெளியேறினேன், இது உனக்காகத்தான் நான் செய்தேன் என்று நீ கருதினால் இந்த பாறையினுடைய கதவு திறக்கட்டும்னு சொல்றார்.
பாறை கதவு திறக்குது. அவர் சொன்னது மூணு பேரும் சேர்ந்து சொல்லும் தான் முழுசா கீழே விழுகுது. இவருடைய பிரார்த்தனை அங்கே அங்கீகரிக்கப்படுகிறது. அப்ப நம்மளை அறியாமல் அந்த மாதிரியான தவறு தவறான காரியங்கள்ல தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய நேரத்துல இறையச்சம் இருக்கும். மனிதன் என்ற அடிப்படையில, சபலம் என்ற அடிப்படையில, ஆசை என்ற அடிப்படையில தடுமாறக்கூடிய நேரத்துல கூட வேற ஒருவரால் அந்த எச்சரிக்கை கூட கொடுக்கப்படுமேயானால், அல்லாஹ்வை பயந்து கொள், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், அல்லாஹ் மிக தண்டிக்கக்கூடியவன், கடுமையாக எச்சரிக்கக்கூடியவன், அந்த மாதிரியாக நம்ம எச்சரிக்கை செய்யக்கூடிய நேரத்துல அவன் உடனடியாக சுதாரித்துக் கொள்வான். அப்ப இறை எச்சம் என்பது நம்ம உள்ளத்தில் இருக்குமேயானால் நம்மளாக தப்பித்துக் கொள்ளலாம், அல்லது பிறர் உபதேசத்தின் மூலமாக கூட நம்ம அதிலிருந்து விலகிக் கொள்ளலாம். அப்ப இறை அச்சம் என்பதுதான் பிரதானம். அதுதான் மறுமையில நம்மளை என்ன செய்யும், சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். இறை அச்சமுடையவர்களுக்காகத்தான் சொர்க்கமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிஹிம் ஜன்னத்தின் அருளுக சமாவாதி வல் அருள் உ இத்தத்தில் முத்தகீன். உங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் வான பூமியை விட விசாலமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து வாருங்கள். ஓ இத்தத்தில் முத்தகீன், இறை அச்சமுடையவர்களுக்காகத்தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சொர்க்கம் என்பது முழுக்க முழுக்க இறை அச்சமுடையவர்களுக்காகத்தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறை அச்சமுடையவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்குண்டான காரியமாகத்தான் வணக்க வழிபாடுகள் இருக்கிறது, நோன்பு தொழுகை போன்ற இபாதத்துகள் இருக்கிறது. அதன் மூலமாக பெற்ற அந்த இறை அச்சமும் இஹ்லாசும் நம்மளை வாழக்கூடிய மரணிக்கக்கூடிய காலம் வரைக்கும் நம்மளை தொடர வேண்டும். இறை அச்சமுடையவர்களாகவே நம்ம மரணிக்க வேண்டும். அப்படி மரணித்துமையானால் நிச்சயமாக சொர்க்கம் செல்வோம் என்ற அந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை முன்னிறுத்தியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.